பிக் பாஸில் மொட்டை கடுதாசி டாஸ்க்கை வந்து ரெகுலரைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். லாஸ்ட் வீக் அந்த டாஸ்க் கொடுத்தப்ப அவங்க சொதப்புனாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி சார் வந்து அந்த வீக்கெண்ட் எபிசோடில் அவங்கள திரும்ப பண்ண வச்சப்ப ரொம்ப நல்லாவே பண்ணாங்க. அதோட இம்பேக்ட் நல்லா இருந்துச்சு. அந்த எபிசோட் பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. இவங்க யாரும் நேர்மையாக இந்த டாஸ்க்கை தவிர மற்றபடி எந்த டாஸ்க் கொடுத்தாலும் இவங்க வந்து நேர்மையாக விளையாட போகிறதில்ல. இந்த மொட்டை கடுதாசி டாஸ்கில் ரொம்ப போல்டாக உண்மையை சொல்கிறாங்க. மற்றவங்கள பற்றின விமர்சனத்தை கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க. இது கேமோட போக்கையும் மாற்றும், சில கேரக்டர்ஸ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஆனால் இந்த டாஸ்க்கை வந்து இந்த சீசனுக்கு ரெகுலரைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். எவ்ரி வீக் கண்டக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கேப்டனுக்கான அதிகாரம் இந்த சீசனில் வந்து கேப்டன்னா என்னன்னே ஒன்றும் புரியலை. இதுக்கு முன்னாடிலாம் வந்து அந்த கேப்டன்ஷிப் பதவிக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கும். அவங்க சொல்கிறத கட்டாயம் அவங்க ஒபே பண்ணி தான் ஆகணும். இதே விஜய் சேதுபதி சார் பிக் பாஸ் தான் சொன்னால் நீங்கள் கேட்டிருக்கணும், ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவும் திவ்யா வஞ்சார். ஸோ பிக் பாஸ்க்கு நெக்ஸ்ட்டாக வந்து பிக் பாஸ் சொல்கிறது செய்கிறது செய்ய வைக்கிறது யார் அப்படின்னா captain தான். ஆனால் captain சொல்கிறது யாருமே ஒபே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டே வந்து பார்வதி ஆரம்பித்தாங்க, முடியாது அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதிலே வந்து அவங்கள பார்த்து மற்றவங்களும் அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. இதில் கேப்டனுக்கான ஒரு ஒர்த்தோ ஒரு மீனிங் எதுவுமே தெரியலை. captain சொன்னால் கட்டாயம் கேட்டு தான் ஆகணும், ஒபே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு ப்ரோட்டோக்கால் வந்து இங்கே இல்லை மற்ற சீசனில் இருந்த மாதிரி. ஸோ அந்த இதை இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கேமில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். எனக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷனே இதான். ஒவ்வொரு வாரம் யார் captain ஆறாங்க அப்படின்றதே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த வாரத்தோட எபிசோட இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இவர் கேப்டனாக வந்தால் எப்படி இருக்கும், இவர் கேப்டனாக வந்தால் எப்படி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை. யார் கேப்டனாக வந்தாலும் இவங்க யாருக்கும் ஒபே பண்ண மாட்டாங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அந்த captain ஆறவங்களுக்கு தான் அது ஏதோ பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கும். அந்த வாரம் வீக்கெண்டில் வச்சு அவங்கள போட்டு துவ துவன்னு துவைக்கிறது விஜய் சேதுபதி சார். ஆனால் அவங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தாங்களா ப்ராப்பராக, அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்களா, ஃபாலோ பண்ணலைன்னா அவங்கள பனிஷ் பண்ணலாம் அப்படின்லாம் போன வாட்டி இருந்துச்சு. பட் இந்த வாட்டி அப்படி எதுவுமே இல்லை. ஸோ கேப்டனுக்கான அதிகாரத்தை கரெக்டாக கொடுத்தோம், இந்த மொட்டை கடுதாசி டாஸ்கையும் ப்ராப்பராக பண்ணாலே வந்து இந்த சீசன் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.